வாழ்நாள் முழுக்க வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில்வாய்ப்பு பத்தி தான் பார்க்க போறோம் இன்னைக்கு நம்ம வந்துருக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா எஸ்பி இன்டர்லாக் பிரிக் மேனுபேக்சர் கம்பெனி தான் வந்திருக்கும் இங்க என்ன ஸ்பெஷல் பாத்தீங்க அப்படின்னா ஒரே மிஷின்ல பிளேஸ் பிரிஷும் நீங்க தயாரிச்சு முடியும் இன்டர்லாக் பிரிஷும் தயாரிச்சு முடியும் ரெண்டு விதமான மிஷின் வாங்க தேவையில்ல ஒரே மிஷின்ல நீங்க ரெண்டு ஒரே சிம்பிளா சொல்ல போனா ஒரு கல்ல ரெண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சோ இந்த மிஷினை வாங்குறதுக்கு எப்படி வாங்கலாம் மானியம் எப்படி கிடைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு எவ்வளவு model தேவைப்படும் வரவும் எவ்வளவு இடம் தேவைப்படும் எல்லாம் மீடியட்ல கொடுத்துர்க்கேன் நான் வீடியோ ஃபுல்லா ஸ்கிப்பர மச்ச பண்ணி பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சேனலுக்கு subscribe பண்ணலாம் மறக்காம subscribe பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சார் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் சரி சார் நம்மளுடைய எஸ்பி இன்ஜினியரிங்ல என்னென்ன மாதிரியான மெஷினஸ்லாம் manufactured பண்றீங்க வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு subscribe சொல்லிருங்க சார் சரி சார் நாங்க ட்ரூட்ரி مشين பண்றோம் அடுத்தது யூனிகா 4 பிரிக் machine ஃபைவ் சிக்ஸ் அடுத்து இன்டர்லாக் மிஷின் பண்றோம் யூனிக்கான ஒரு மாடல் இன்டர்லாக் அண்ட் பிளையாஸ் அட்டாச்சா பண்றோம் இது வந்து என்னன்னா நீங்க எந்த டையும் கழட்டி சேஞ்ச் பண்ணாமே இன்டர்லாக் அடிச்சுக்கலாம் அடிச்சிக்கலாம் பிரிக்ஸ் ஒரே மிஷின் ஒரே மிஷின்ல சூப்பர் இதுக்கு டை சேஞ்ச் பண்ணுங்க அவசியம் இல்லை என்னன்னா அந்த டையோட வெயிட் வந்து நானூறு கிலோ வரும் அதை சேஞ்ச் பண்றதெல்லாம் அவ்வளவு சாதாரணம் இல்ல ஓகே நாங்க என்ன பண்றப்போம்னா ஒரு பக்கம் பிளையாஸ் மிஷின் வச்சு இன்னொரு பக்கம் இன்டர்லாக் வச்சுட்டு ஒரே மிக்சர்ல டபுள் டோர் வச்சிருப்போம் அடுத்து ஒரு பர் பவர் பேங்க்ல இருந்தே கனெக்ஷன் கொடுத்து கண்டிப்பாக ஆன் பண்ணுவோம் ஒன்னு ஒரு நேரத்துல ஏதாவது ஒண்ணுதான் ஓட்ட முடியும் ஆனா எந்த ஒர்க்கும் இருக்காது எந்த டைம் வேணாலும் நம்ம ஓட்டிக்கலாம்

ட்ராலி வரும் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் தான் அடுத்து வந்து நம்ம இது நாலு பிரிக் மிஷின் பார்க்கலாம் இது ஃபோர் பிரிக் மிஷினுங்க ஒரு ஸ்ட்ரோக்குக்கு நாலு கல் வரும் ஃப்ளைஆஸ் பிரிக் ஒரு நிமிஷத்துக்கு வந்து அஞ்சு ஸ்ட்ரோக்கு நிமிஷத்துக்கு இருபது கல் வருது இதுக்கு வந்து பேன் மிக்சர் மேலேயும் வச்சிருப்போம் கன்வெயர் தேவை கிடையாது அப்படி இருந்தால் தான் நம்ம இன்டர்லாக் இதில் அட்டாச் பண்ண முடியாதுல ஈஸியாக இன்டர்லாக் அட்டாச் பண்ணி இன்டர்லாக் பிரிக்ஸும் அடிச்சிக்கலாம் பிளேஆஸ் பிரிக்ஸும் அடிச்சிக்கலாம்

ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் கல் அடிக்கலாம் ஒரு லேபர் மேல ரொம்பவும் லேபர் குறைவு கரண்ட்டும் வந்து கரண்டும் ஹெச்பி இருந்தா போதுமானது அட்டாச் பண்ணிக்கலாம் இது எங்களுக்கு அதிகமா போறது இந்த மாடல் தான் அதிகம் போகும் ஏன்னா ஒரு மிஷின் வாங்கினா ரெண்டு ரெண்டும் அட்டாச் ஆமா கரண்ட்டும் நமக்கு ஒரே கரண்ட் போதும் எது சேல்ஸ் இருக்குதோ அதை அவங்க இது பண்ணிக்குவாங்க இதுலயே வந்து அஞ்சு கல் இருக்கு ஆறு கல்லும் இருக்கு ஆறு கல்லுங்கிறது

சேல்ஸ் பொறுத்ததுதான் லாபம் சரி அவ்வளவு உற்பத்தி பண்றாங்கறத பொறுத்தது கிடையாது இதுல வந்து உற்பத்தினா ஒரு ஏழாயிரம் டு எட்டாயிரம் கல்ல அடிக்கலாம் மினிமம் ஒரு ஆறு நாலு ரூபாய் உற்பத்தி செலவாகும் ஒரு பிரிக்கு சரிங்க ஒரு ஆறு ரூபாய் ரேஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு போச்சுனாக்கா ஒன்னா ரூபாயில இருந்து ரெண்டு ரூபா கிடைக்கும் கல்லுக்கு ஒரு கல்லுக்கு ஒரு கல்லுக்கு சரிங்க இது பிளையாஸ் பிரிக்கு இன்டர்லாக்ல வந்து ப்ராஃபிட் அதிகம் அதுல எட்டு ரூபாயில இருந்து பத்து ரூபா கிடைக்கும் ஒரு கல்லுக்கு அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கல்லு தான் ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும் இன்டர்லாக்ல இன்டர்லாக் வந்து ப்ராஃபிட் அதிகம்

சிங்கிள் யூஸ் பண்ண முடியாதுன்னு இன்னொன்று வந்து லோன் நிறைய சாங்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க மந்த்லி ஒரு நாலு லோனாவது சாங்ஷன் ஆகி வருது முப்பது சதவீதத்துல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரலாம் கவர்மெண்ட் சைடு மானியம் கொடுக்குறாங்க ஆனா லோன் ட்ரை பண்றவங்க இந்த முத்ரா மாதிரி லோன் எல்லாம் கொடுக்கறது இல்ல ஷூரிட்டி கொடுத்தா கட்டாயமா லோன் தராங்க முப்பத்தஞ்சு சதவீதம் நமக்கு மானியம் கிடைக்கிறதுனால அசல் விட கம்மியாக தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும் நிறைய படித்த பசங்க நிறைய வாங்கி ஆரம்பிக்கிறாங்க இந்த பிஸ்னஸ் நல்லா ப்ராஃபிட்டாக தான் போயிட்டு ஏன்னா இது வீடு கட்டுறதும் கட்டணம் கட்டுறதும் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் இதுல கண்டிப்பாக தொழில் ஜாதகம் அடிப்படை தொழில் உள்ளவனும் உடுக்க விட இருக்க இடம் மூணாவது இடத்துல இருக்கிறது ஸோ அதுக்கான பிரிக்க தயாரிக்கிற மிஷினுங்க போது நமக்கு எனி டைம் அதுக்கான சேல்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு தேவை இருந்துகிட்டே சார் முக்கியமான ஒரு விஷயம் நிறைய இடங்கள்ல மிஷின் வாங்கிடுறாங்க மக்கள் அதுக்கு சர்வீஸ் இஷ்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா மிஷின்லயும் வரக்கூடிய காமனான ஒரு பிரச்சனை சர்வீஸ் பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க எப்படி பண்ணி தரீங்க என்ன மாதிரி சீக்கிரம் பண்ணி தருவீங்க சார் எங்களுக்கு வந்து சர்வீஸுக்குன்னு ரெண்டு வண்டி இருக்கு காரு ஒன்னு காரு ஒன்னு ஆம்னி வச்சிருக்கோம் நாலு பேர் தனியா அதுக்குன்னே இருக்காங்க ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள வந்துருவாங்க அவங்க ஆரம்பத்துல நாங்க போடும் போது ஏதாவது மேனுபேக்சரிங் டிபார்ட்னாக்கா அதுக்கு வந்து பெட்ரோல் சார்ஜ் கூட தர தேவையில்ல ஆனா பின்னாடி சர்வீஸ் வரும்போது அவங்க வந்து பெட்ரோல் சார்ஜ் அவங்க பேமெண்ட் தரணும் சர்வீஸ் சார்ஜ் சர்வீஸ் சார்ஜ் அதே மாதிரி இன்ட்ராக் வந்து டை திருப்பி போடுறதுக்கு ஒரு டைம் ஆகுது வர வேண்டியது இருக்கும் அப்போ அவங்க பேமெண்ட் கொடுக்கணும் மற்றபடி ஹோட்டல் ஏதாவது ப்ராப்ளம்னா அதுக்கு அது அவங்க எதுவுமே தர தேவையில்லை எதுவாக இருந்தாலும் எங்கள் ஆளுங்க வந்துடுவாங்க பேமெண்ட் தர்ற மாதிரி இருந்தாலும் நாங்கள் பண்ற மாதிரி இருந்தாலும் உடனடியாக வந்துடுவாங்க இதை இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும்னு ரெண்டு வண்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அவங்களுக்குன்னு கார் இருக்கு லாங் போறதுக்கு இன்னொன்னு லோக்கலுக்கு ஆம்னி ரெண்டு வண்டி நாலு ஆட்கள் தனியாகவே இருக்காங்க இருக்கு வாங்கி போட்டு சர்வீஸ் இஷ்யூ பெரும்பாலும் சர்வீஸ் இஷ்யூ வராது இங்க இருந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல மேனேஜ் பண்ணுவோம் சின்ன சின்ன போல்ட் அவங்க இங்க இங்க இருந்து ஆள் வரணுங்கிற அவசியம் இல்லை அதே பெரிய கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்துடுவாங்க சார் இப்ப எங்க கூப்பிட்டு வந்து இருக்கீங்க சார் இது நம்ம போட்டு கொடுத்த மிஷின் பக்கத்துலதான் இருக்கு நம்ம கம்பெனி பக்கத்துல சரிங்க இது வந்து ஸ்க்ரூ கண்ணு மாடலு இது நாங்க ரெடி பண்ணனும் அது அதுக்கு முன்னாடி எப்படின்னா உங்களுக்கு ஒரு பெல்ட் கன்வெயர் போட்டு திருப்பி ஸ்க்ரூ கன்வெயர்ல கொட்டி ஆஃபர்ல கொட்டி அந்த மாதிரி இருக்கும் ரொம்ப காஸ்ட்லி அது இது மேனுவல்லே வந்து ஸ்க்ரூ கன்வயர் போட்டோம் இது வெறும் மூணு லேபர் இருந்தா போதும் கல் அடிக்க சரிங்க இப்ப இன்னொரு கல் எத்தனை கல் அடிக்கலாங்க சரி இது வந்து இன்ச்சு பிரிக் சரி சிக்ஸ் இன்ச்சு பிரிக் டை இது எது வேணாலும் மாத்தி மாத்தி இந்த இந்த இது மாத்தி போட்டுக்கலாம் மாத்தி போட்டு அந்த பிரிக் அடிக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம் களம் அள்ளி கொட்ட தேவையில்ல அதுவே வந்து கொட்டிக்கும் கலவை வந்து கொட்டோம் போட்டுக்கலாம் இது வந்து கல் அடிக்கிறதுக்கான மேனுவல்லியா கன்னர் மாடல் ஒரு கல்லுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபாய் லேபர் ஆகும் பழைய மாடல் இது வந்து மும்பையோதான் லேபர் வரும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தும் இந்த ஒரு ஸ்க்ரூ கன்வயர் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தும் சரி இப்ப இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதலீடு பண்ண ரெடியா இருப்பாங்க ஆனா இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எவ்வளவு இடம் சார் தேவைப்படும் சார் நமக்கு ஒரு பத்து சென்ட் இருந்தா ரொம்ப தாராளமா இருக்கும் ஸ்டாக் பாயிண்ட் சரிங்க எல்லாத்துக்கும் ஷெட் வந்து ஒரு இருபதுக்கு முப்பது இருந்தா போதும் சரி சரிங்க இந்த அளவுக்கு ஷெட் இருந்தாவே போதுமானது தான் இந்த அளவுக்கு ஷெட் வேணும் ஆமா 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 அது இல்லாம நம்ம கல்லு வந்து ப்ரொடக்ஷன் கல்ல அடுக்கி வைக்க தான் அடி அடி வைக்கிறதுக்குதான் இடம் தேவைப்படும் அதே சமயம் வெறும் மூணு சென்ட்ல சரிங்க குடிசை தொழில் மாதிரி பண்ணிருக்கிற பிளான்டும் இருக்கு சரி இப்ப இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா மூலைப் பொருட்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்களா இருக்கும் இப்ப பிளையர்ஸ் பிரிக்ஸா இருக்கலாம் இல்ல இன்டர்லாக் பிரிக்ஸா இருக்கலாம் இதுக்கு மூல பொருளா மெயினா என்ன சார் தேவைப்படும் சார் இன்டர்லாக் பிரிக்ஸுக்கு மெயின் மூல பொருள்னா அது குவாரி டெஸ்ட் குவாரி டெஸ்ட் ஜல்லிக்கிற இருந்து கிடைக்கும் உங்களுக்கு கீழே இருக்கிறது தான் அது பாக்குறதுக்கு எம்சாண்டு மாதிரி இருக்கும் ஆனா எம்சாண்டு கிடையாது அது குவாரி டெஸ்ட்ங்கிறது ஆக்சுவலா நிறைய பேர் எம்சாண்ட்ல போட்டு அடிச்சாதான் அது வந்து கல் நல்லா வரங்குறாங்க ஆக்சுவலா அப்படி அடிக்க கூடாது எம்சாண்டுங்கிறது ஒரே சைஸ் உள்ள துகள சேர்ந்தது இது வந்து எல்லா சைஸும் கலந்துருக்கும் சிப்ஸ் கலந்துருக்கும் எம்சாண்டு கலந்துருக்கும் டஸ்ட் கலந்துருக்கும் எல்லாமே கலந்துருக்கும் இதை தான் யூஸ் பண்ணும் இதுக்கு மெயின் மூலப்பொருளுங்கிறது இந்த குவாரி டெஸ்ட் தான் இப்போ மதுரை சைடில் அதை கல் தூஸ் அப்படிம்பாங்க அடுத்தது எம்ஸ் அண்டு வேஸ்ட் அது கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அடுத்ததான் ஃப்ளையாஸ் ஃப்ளையாஸ் வந்து ஒரு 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 மிக்சருக்கு ஒரு ரெண்டு பாண்டு குறைஞ்சபட்சம் யூஸ் பண்ணணும் அதிகமாக அஞ்சு டு ஆறு பாண்டு யூஸ் பண்ணுறது வந்து இந்த குவாரி டெஸ்ட் தான் அப்போதான் கலோட ஸ்டைல் கல் ஆமாம் எல்லாம் பல பல சைஸ் உள்ள துகள்கள் வந்து அதுக்குள்ள இருக்கணும் எம்சாண்டு போட்டு அடிச்சா ஒரே சைஸ் உள்ள துகள் எம்சாண்ட் பிசான் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு கல் விலையும் கம்மி தான் எம்சாண்டோட விலை கம்மி விலை நான் எம்சாண்டு போட்டு கல் அடிக்கிறேன் போட்டு கல் அடிக்கவே கூடாது சைனிங்கும் வராது சரி இந்த தொழிலை தொடங்குறதுக்கு எவ்வளவு முதலீடு ஆரம்ப காலத்து முதலீடு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா எவ்வளவு செலவாகும் சார் சார் வெறும் இன்டர்லாக் பிரிக்ஸ் மட்டும் இது போடுறதா இருந்தா ஆறு இஞ்சு டையை எட்டு இஞ்சி டைய் பேன் மிக்சர் பவர் பேக்கர் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆறு லட்சம் ரூபாய் வருங்க அது இல்லாத ஜிஎஸ்டி வரும் அடுத்ததா உங்களுக்கு கரண்ட்டு ஒரு சின்னதா ஒரு செட்டு இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாகும் எப்படி பார்த்தாலும் மினிமம் இந்த ரா மெட்டீரியல் காஸ்ட்லாம் சேர்த்து பத்து லட்ச ரூபாய் வந்துடும் ஆனால் இது ரெண்டும் அட்டாச்சா போடணும்னா மிஷின் சைடு காஸ்டே அவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கிட்ட வந்துடும் அடுத்ததா அந்த செலவெல்லாம் ஒண்ணுதான் ஒரு இருபது லட்சம் ரூபா தேவைப்படும் ஃப்ளைஆஸ் பிரிக்கு இன்டர்லாக் பிரிக்கு ரெண்டும் அட்டாச்சுடா போடுறதுக்கு அது இன்டர்லாக் பிரிக் மட்டும் போடுறதுனா பத்து லட்சம் போதும் அதே ஃப்ளைஆஸ் பிரிக் மட்டும் போடுறதா இருந்தால் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் சார் எதிர்காலத்துல இந்த தொழிலுக்கு வந்து டிமாண்ட் குறையுமா இல்ல அதிகரிக்குமா சார் சரி இது டிமாண்ட் குறையறதுக்கான வாய்ப்பு இல்ல அதிகரிக்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு இப்ப இன்டர்லாக் பிரிக்ஸ்ங்கிறது இப்பதான் இதாயிட்டு வருது கொஞ்ச நாள் முன்னாள் இருந்து வந்தாலும் இப்பதான் நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கு பூச்சி வேலை அது இதெல்லாம் தேவையில்லை சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் பிளேயாஸ் பிரிட்டு கவர்மெண்ட்டே வந்து கவர்மெண்ட் கட்டடங்கள்லாம் வந்து பிளேயாஸ்ல கட்ட சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க அதனால வந்து இதுக்கான இது வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு குறையறதுக்கான வாய்ப்பு சார் எஸ்பி இன்ஜினியரிங் எத்தனை வருஷமா இந்த மிஷினரி மேனுபேக்சரிங் ஃபீல்டில் இருக்கீங்க சார் சார் ஆறு டு ஏழு வருஷமா இருக்கு வந்து இந்த தொழிலில் ஆரம்பத்தில் இன்டர்லாக் பண்ணணும் அப்புறம் பிளேயாஸ் பிரிக் மிஷின் பண்ணணும் அப்புறம் இது ரெண்டையும் ஒன்று அட்டாச் பண்ணால் என்னன்னு தோணி அதை ரெண்டையும் அட்டாச் பண்ணோம் அதுக்கு முன்னால் வந்து அட்டாச்சுன்னு இல்லை கல்ட்டு கல்ட்டி மாத்தற மாதிரி வச்சிருப்பாங்க எங்களுக்கு வந்து அதில் உள்ள சிரமத்தை குறைக்கிறதுக்காக ஏன்னா கல்ட்டு கல்ட்டி மாத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல நானூறு கிலோ டையை மாற்றணும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாங்குறவங்க கொஞ்ச நாள் மாற்றி பார்த்துட்டு அப்புறம் எந்த கல் நல்லா விற்கிதோ அதை மட்டும் வச்சிட்டு ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நாங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற மாதிரி இதை கொண்டுகிட்டு வந்து அப்புறமேட்டு தான் எங்களுக்கு வந்து மார்க்கெட்ல சேல்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சோம் இது எங்க இந்த கம்பெனி இருக்குன்னா சேலம் டு ஓமலூர் போற வழி மணிபால் ஹாஸ்பிட்டல்னு ஒரு பிரபல ஆஸ்பத்திரி இருக்கும் அந்த ஸ்டாப்ல இருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் வரும் ஆளுமையா போற வழியில அங்கதான் எங்க கம்பெனி இருக்கு இங்க வந்து அஞ்சு ஆறு வருஷமா இது பண்ணிட்டு இருக்கோம் ஒரு நல்ல நிலையில தான் போயிட்டு கம்பெனி சார் மிஷின்ல எட்டு லட்சம் பத்து லட்சங்கிறீங்க எல்லாத்துட்டியும் அந்த தொகை அப்படிங்கிறது இருக்காது நீங்க லோன் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா சார் சார் ஆக்சுவலா லோன் வந்து நாம அரேஞ்ச் பண்ண முடியாது அவங்க தான் வாங்கிக்கணும் இங்க நிறைய இதுக்கு வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு நிறைய பெருப்பு புரோக்கர் ஆபீஸ் வச்சிருக்காங்க இருந்தாலும் அவங்க நம்பகத்தன்மை விசாரிச்சுக்கிட்டு தான் அவங்க மூவ் பண்ணிக்கணும் இது வந்து நாமளே பண்ணிக்க முடியும் அதாவது லோன் வேணுங்கிறதுக்கு நான் என்கிட்ட கொட்டேஷன் கேட்டால் பேங்க் கொட்டேஷன் கொடுப்போம் நாங்க அதை வாங்கிட்டு பேங்க்ல போய் பார்த்துட்டா அவங்க மாவட்ட தொழில் மையத்தில் மானியத்துக்கு அப்ளை பண்ண சொல்லுவாங்க அவங்க பேங்க்ல வந்து ஆனால் ஷூரிட்டி கேட்பாங்க பேங்க்ல நீங்க ஷூரிட்டி கொலெட்ரால் கொடுக்க முடிஞ்சின்னா கண்டிப்பா லோன் தராங்க முப்பத்தஞ்சு சதவீதம் வரலுமே மானியம் தராங்க நீங்க மானியத்துக்கு அப்ளை பண்றது மாவட்ட தொழில் மையத்துல பண்ணனும் இது பேங்க்லயே கூட கைட் பண்ணுவாங்க இல்லன்னா நெட்ல சர்ச் பண்ணாங்க நிறைய வீடியோஸ் அது மாதிரி இருக்கு எப்படி லோனுக்கு வந்து நம்ம ஹம் அப்படிங்கிறது அந்த வீடியோக்களை பார்த்துட்டு போலாம் ரெண்டு விஷயம் இல்லாத லோன போகாதீங்க பொண்ணு ஆஹ் கொலெட்ரால் நம்மகிட்ட சொத்து மதிப்பு ஏதாவது இருக்கணும் ஆஹ் அடுத்தது நாமளே நேரடியாக போகணும் எந்த கம்பெனிக்காரரும் லோன் வாங்கி தர முடியாது நாமளே நேரடியாக போனால் லோன் ஈஸியாக மாதம் நாலு லோனாவது சேங்ஷன் ஆகி வரும் வரும் கிடைக்கும் கிடைக்குது சார் இப்போ இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னா எப்படி சார் உங்களை காண்டாக்ட் பண்ணுறது சார் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரடியாக கம்பெனி விசிட் பண்ணி பார்க்கலாம் சரி விலை வேலை பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்தா எங்களால் பத்து நாளில் இருந்து டெலிவரி பண்ணுவோம் ஒன் வீக்லேயும் டெலிவரி பண்ணுவோம் ஏன்னா நாங்கள் மிஷின் ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம் சரி இதுக்கு வந்து முன்னணும் தேவைப்படுங்களா சார் சார் அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைங்க எங்க ஆட்கள் வந்து அங்கேயே கல்லெல்லாம் ஓட்டி கொடுத்துட்டு தான் வருவாங்க இது போடுறவங்க பெரும்பாலுமே முன் அனுபவம் தான் இதுக்கு முன் அனுபவம் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை அது ஈஸியா ஒரு ஒரு பதினஞ்சு நாள்லயே அவங்க அடாப்ட் ஆயிடுவாங்க அதுக்கு ஈஸியா கத்துக்கலாம் ஈஸியா கத்துக்கலாம்